ஹைதராபாத்தை தலைநகராக கொண்டுள்ள கல் ரூயிட் எனும் ஐடி நிறுவனம் தனது இரண்டாவது கிளையை கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள கேசிடி டெக் பார்க் பகுதியில் இன்று துவங்கியது உலகளவில் பத்து புள்ளி எட்டு பில்லியன் டாலர் மதிப்புமிக்க முன்னணி நிறுவனமாக உள்ளது கல் ரூயிட் நிறுவனம் இந்த நிறுவனம் முப்பத்தி மூன்றாயிரம் பணியாளர்களை கொண்டு நான்கு நாடுகளில் செயல்பட்டு வருகிறது இந்நிறுவனத்தின் ஐடி பிரிவானது ஹைதராபாத்தில் தனது முதல் மையத்தை அமைத்து வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றது இதன் இரண்டாவது கிளையை கோவை சரவணப்பட்டியில் உள்ள கேடிசி டெக் பார்க்கில் இன்று துவங்கியது இதனை இந்தியா பெல்ஜியம் நாட்டு தூதுவர் டிடியர் வாண்டர் ஹேசல்ட் கேஜி மருத்துவமனையின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து நிறுவனத்தின் கட்டமைப்புகளை பார்வையிட்டனர் இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய இந்த நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரி பீட்டர் வான் பெலிங்கன் மாணவர்கள் மத்தியில் கூறுகையில் ஐடி துறையில் புதிய திட்டங்கள் யுக்திகளை டிஜிட்டல் மையமாக்கி மாற்றத்தை ஏற்படுத்தி பல்வேறு தொழில் முனை கலாச்சாரங்களை உள்ளதாகவும் குறிப்பாக இன்ஜினியரிங் தொழில் மையம் கல்வி சூழல் போன்றவற்றிற்கு முதலீடு செய்ய யுக்திகளை கையாளுவது இம்மையத்தின் நோக்கம் என்றார் இந்த நிகழ்ச்சியில் கவுன் குழுமத்தின் தலைவர் ஹரி சுப்ரமணியம் கேஜி ஐஎஸ்எல் சிஎம்டி அசோக் பக்தவச்சலம் எபிகா ஆட்டோமேஷன் தலைவர் அர்ஜுன் பிரகாஷ் வாட்ரா சிப்ஷம்ஸ் இணை நிறுவனர் பிரசாந்த் சுப்பிரமணியம் நாஸ்காம் மண்டல இயக்குனர் பாஸ்கர் வர்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது